என்னா வேனும் உனக்கு என்னா வேனும் கிச்சனை சுற்றி சுற்றி வந்திடும் குழந்தாய் என்னா வேனும் உனக்கு என்னா வேனும் ம் டீ வேணும். எல்லோர்க்கும் டீ தான் தயார் செய்கிறேன். உன் தம்பிக்கு புட்டி பால் ரெடி செய்கிறேன். பழங்களும் பிஸ்கெட்டும் உனக்கு தருகிறேன். அழகாய் அமர்ந்து நீ உண்ணே. என்ன செய்றீங்க? சிக்கன் குழம்பு தயார் செய்கிறேன். சிக்கன் வாசம் உனக்கு வருதா? ம் நல்லா வருது. முட்டை உனக்கு பிடிக்குமா? இல்லை சிக்கன் உனக்கு பிடிக்குமா? முட்டையும் சிக்கனும் எனக்கு பிடிக்குமே. சாப்பாடும் குழம்பும் தயாரானதே, வா சாப்பிட நாம் போகலாமே. ம் போகலாமே. டிஸ் பேப்பர் இங்கே பறக்கிறதே, மின்விசிறியை ஆஃப் செய்து வருகின்றேன். சிக்கன் குழம்பு எப்படி இருக்கு? இன்னும் இன்னும் சாப்பிட ஆசை இருக்கு, வயிற்றில் தான் இடம் இல்லையே.